இப்போ நம்ம பஃப்புக்கு வைக்கிற பப்ஸுக்கு வைக்கிற ஸ்டஃப்பை ரெடி பண்ணுறோம். ஃபஸ்ட்டு பேனை வந்து அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டுக்கணும். வெங்காயம் எங்ககிட்ட இப்போ இல்லாதனால தக்காளி போட்டாச்சு.
தக்காளி
தக்காளி நல்லா வதக்கணும். நம்ம இப்போ வதக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வணக்கணும். தொடர்ந்து வணக்கிட்டு இப்போ நம்ம கொஞ்சம் சிறிதளவு பட்டாணி அண்ட் காலிஃப்ளவர்லாம் போட்டு வணக்கிடணும்.
கொஞ்சம்
நல்லா வதக்கிட்டுங்க. நல்லா வதக்கிறதுக்கு கிளறி விட்டுட்டு காரத்துக்கு தேவையான மிளகாய் பொடி போட்டுக்கலாம்.
நிற்கும். உப்பு
உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக சாட் மசாலா, கொஞ்சம் கொஞ்சமாக
சிறிதளவு சாட் மசாலாவை போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை லேசாக வேக விட்டுறணும்.
சாட்
தண்ணி
தண்ணி
கொஞ்சம் தண்ணி எடுத்து லேசாக ஊற்றிக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஆகட்டும். வெந்த உடனே மசாலா ரெடி. மூடி போட்டு வேக விட்டுறலாம். காயை நம்ம வேக வச்சிட்டோம். மீன் டைம் நம்ம ஒரு எக் எடுத்து நல்லா கலக்கிக்கணும். நல்லா கலக்கிக்கணும். காட்டிக்கிறேன். இது இப்போ கவர்லேருந்து இப்படி எடுக்கணும். எடுத்தோமா பார்த்தீங்கன்னா பட்டர் பேப்பர் சுற்றி இருக்குது பாருங்கள். பட்டர் பேப்பரில் சுற்றி இப்போ பெரிய இது மாதிரி இருக்குது. அதில் தான் நம்ம இப்போ பப்ஸ் செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோம்?
இப்போ பப்ஸுக்கு நம்ம தேவையான அளவு கட் பண்ணிக்கிறோம். இப்படி நீட்டு வாக்கில் வச்சு நம்ம கத்தி வச்சு கூட கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கட்டர், இது பப்ஸ் கட்டர்னு இருக்குது, அதை வச்சும் கட் பண்ணிக்கலாம்.
பீஸா.
நம்ம இப்போ Ireland இல் பஃப் பேஸ்ட்ரி செய்யும் முறையை நம்ம பார்க்குறோம். அதாவது நம்ம ஊரில் பஃப்பு பஃப்னு சொல்லுவோம். இங்கே வந்து பஃப் பேஸ்ட்ரின்னு பேக்கெட் வந்து ரெடிமேடாக கிடைக்கிது. அதுக்குள்ளே வந்து இது இப்படி தான் இருக்கும். அதை நம்ம எப்படி வந்து நம்ம தயார் பண்ணுறங்கிற முறையை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இடத்துல விட்டியா பயப்படாமல் போ, கிடைக்கும்.
இப்போ வந்து இந்த ஸ்டஃபிங்
நம்ம வேக வச்சது நல்லா பதமாக வெந்துருச்சு. இப்போ நசுக்கி பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா வெந்துடும். அதை அந்த ஸ்டஃப் எடுத்து நம்ம பஃப்குள்ளே வைக்க போகிறோம். வச்சு இப்போ நம்ம பப்ஸுக்குள்ளே ஸ்டஃப் வச்சுட்டோம். அதை ஃபோல்ட் பண்ணுற டெக்னிக்கே நம்ம இப்போ பார்த்துக்கலாம்.
கட் பண்ணுங்க. பென் கட் பண்ணி.
சரி, இனிமேல் பெரியமாவே செஞ்சுருவாங்க. இதை பார்த்துட்டாங்க.
ஒன்றும் இல்லை. அந்த அந்த பேப்பர்.
சரி, இனிமேல் நானே செஞ்சிடறேன். இப்போ நம்ம பப்ஸு தயாரிக்கிறதுக்காக ஓவன் ட்ரேயில் வந்து பட்டர் பேப்பரை ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். இப்படியாக நம்ம வந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கணும்.
இதுக்கு மேலே
நம்ம இப்போ பப்ஸு ஒன்று வச்சுருக்கோம். அது மேலே ஒரு எக்கு நம்ம கலந்தோம் இல்லைங்களா, அந்த எக்கை வந்து மேலே பூசி விட்டுட்டோம்னா ஸ்டிக்கியாக நல்லா டேஸ்டியாக வரும். சொல்லலாமா? வெஜிடேரியனாகவும் செய்யலாம், வெஜ்ஜு ப்ளஸ் நான்வெஜ்ஜும் செய்யலாம். பாருங்கள், நான்வெஜ்ஜுங்கிறது எக்கு தான். எக்கு வச்சிட்டோம்னா எக்கு வச்சு இது மேலே முட்டை தடவணுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தடவை இல்லைம்மா.
வச்சுட்டு தரேன்.
இப்போ நம்ம பஃப்பை வேக வைக்கணும். பஃப்பை வேக வைக்கும்போது 12 to 13 minutes வைக்கலாம். ஹீட்டு வந்து 230 டிகிரி இருக்கணும்.
நானும் எப்ப நான் மேலே
இப்போ நம்ம ஓவன்லேருந்து பப்ஸ் எல்லாம் எடுக்கிறோம்.
இது மூணு சூப்பராக இருக்குது. இது முதலையாட்டு இருக்குது, இது ஆமையாக இருக்குது.
இது
சரி, அவ்வளோதான் என்னோட பாட்டு.
இதை வச்சுட்டு இரு, சாஸ் எடுத்து கொடுக்கணும். ஆ,
சாஸா
சாஸ் கெச்சப்.
சாஸ் Sauce ketchup.
Ketchup கொஞ்சம்.
இது ஒன்றே சாப்பிட்ருவாங்களா பெருசாக, இல்லை சின்னதாக வைக்கட்டுமா?
சாப் ஒன்று ஒன்று வைங்க.
இது முட்டை இதில் இருக்குதா என்னன்னு தெரியலையே.
முட்டை இதில் இல்லை, அதில் தான்.
இருக்காது, குண்டாக இருக்கிறது மட்டும்தான் இருக்கும்.
ஆமாம்.
இதை ஊற்றுட்டா அவங்களுக்கு, அவங்களே ஊற்றிப்பாங்க.
இப்படி இல்லை மம்மி.
சரி சரி, பற்றியா அவசரப்படாமல் எந்த மூடி போட்டு அப்படியே அழுத்தலாமா அப்படின்னு.
போச்சு. இல்லைம்மா, அந்த மூடிய இப்படி தர
இல்லை, அழுத்தலாம் அழுத்தலாம். ஏன் திறக்கிறேன் திறக்கிறேன்டி.
இதில்
அச்சோ அச்சோ, எங்களை எல்லாம் எப்படி பண்ணுறீங்க? இந்த இதில் தொடச்சிக்கோ.
இங்கே போச்சு.
அவங்களுக்கு பரிமாறவா இல்லை இப்படி இதில் வச்சு காமிச்சா போதுமா?
இதில் வச்சுக்கோ சாப்பிட்றதையும்.
குழந்தைங்க தான் எடுக்கக்கூடாதுல்ல.
வேண்டாம்.
ம்.
ஆனால்
நம்ம பப்ஸோட இந்த ஸ்கெட்சப் டச் பண்ணிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இங்கே Ireland இல் எல்லோரும் இப்படி தான் செஞ்சு சாப்பிடுவாங்க.
ஆமாம்.